டேய் ரோஷன், அத்தைக்கு ஒரு முத்தம் குடுறா. ம் தரமாட்டேனே, மாமா தரக்கூடாது சொல்லி வச்சிருக்கு, அதனால உனக்கு தரமாட்டேன். ரேஷ்மா நல்ல பிள்ளை வளர்த்திருக்கியே எப்படி? ஆ, ஒரு முத்தம் கேட்ட தரமாட்டேன்னு சொல்லிட்டான். நல்லாதான் விவரமா இருக்கான், யாருக்கிட்டயும் சேர மாட்டான் போல, முத்துமாரி கிட்ட மட்டும் சேர்ந்துக்கிட்டான்.
ஐயோ ரொம்ப சேட்டை. ஆமா, அதுவும் இங்க வந்ததுல இருந்து தான். அவங்க அப்பா கிட்ட எல்லாம் இருந்தா கரெக்டா தான் இருப்பான். அவரு மிரட்டிடுவாரு, திட்டுவாரு, அடிப்பாரு, எல்லாமே பண்ணுவாருன்றதுனால அமைதியா இருப்பான். இங்க வந்ததுல இருந்து தாத்தா பாட்டி எல்லாருமே செல்லம் ரொம்ப. அவங்க மாமா என்ன கேட்டாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்களா? ம் சமாளிக்க முடியுதுல, மதிக்கிறதும் இல்லை.
வே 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 வே.
பாத்தியா, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் அடி வாங்குவான் என்கிட்ட. ஆமா, யார்கிட்டயுமே போக மாட்டான், முத்துமாரி கிட்ட மட்டும் வந்து எப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கான் பாரு.
குட்டி வெளியே போவோமா?
ஐயோ வேண்டாம் முத்துமாரி, ஏற்கனவே நேரமாச்சு, ஒன்பதரை மணி ஆயிட்டு. பாட்டி வெளியே கூட்டிட்டு போனா த திட்டுவாங்க. ஆறு மணிக்கு மேல வெளியே தூக்கிட்டு போனாலே திட்டு தான் விழும். ரகு மட்டும்தான் கூட்டிட்டு போவான். அவன் கூட்டிட்டு போனா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வாசல்ல தாண்டுனா போதும், ரொம்ப திட்டு விழும்.
ஏன் அப்படி?
அப்படியா அப்படியா ரகு மாமா கிட்ட தான் சேருவீங்களோ? குட்டிமா
அம்பா அம்பா சரி திருடா, என்ன கிட்ட தரமாட்டேன்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் கிஸ் கொடுத்துட்டு இருக்க, இங்க திரும்புடா. ரகு மாமா உங்க கூட எல்லாம் சேரக்கூடாது சொல்லியிருக்கு, அதான் அவன் சொல்லி கொடுத்துருப்பான். அவன் கூட சேர்ந்த ஆள் தானே நீ. உன்னை மாமிட்ட சொல்லி கொடுத்துருவேன். மாமாக்கு அப்புறம் உனக்கு ஊசி போட்டுரும். மாமா கிட்ட சொல்லி கொடுக்குவா உன்னை. சொல்லு மாமா கிட்ட சொல்லுவா. இவங்க மாமா பெரிய இவன் ஊசி போட்டுருந்தா நாங்க பயந்துருவோமோ போல. மொட்டை பையல் இங்க வா, முடி இருக்கா மண்டையில கொட்டிடுவோம் முத்துக்கோ. இருக்கிற மாமா கரெக்ட் சொல்லிக்கு உங்க கூடன்னா சேரக்கூடாது சொல்லி. ஆமா உங்க கூடன்னா இனிமே சேர மாட்டேன். பேடத்தை சி அடப்பாவி.
அவன் இதுக்கு மேலேயே பேசுவான் பிரியா. என்னையே இவன் இப்படிதான் சொல்றான், பேட் மம்மி பேட் மம்மின்னு. இந்த ரகு தான் சொல்லி கொடுத்துருக்கான்.
கரெக்டா சொல்லிருக்கான்.
என்னது கரெக்டா சொல்லிருக்கானா முத்துமாரி?
சும்மா சும்மா சொன்ன சும்மா சொன்ன.
அம்மா மாமி கிட்ட போக போறேன். நான் இன்னைக்கு மாமா கூட தான் தூங்குவேன்.
மாமா கூட நீ தூங்குனா அத்தை எங்க தூங்குறது? அம்மா கூட தூங்கு சரியா?
ஆஹா, மாமா கூட தான் இருப்பேன் எப்பவுமே. நான் மாமா கூட தான் தூங்குவேன். அப்போ இன்னைக்கும் மாமா கூட தான் தூங்குவேன். சரி சரி, உங்க மாமா கூட தூங்கு. ரேஷ்மா ரகுவை கூப்பிட ப்ளீஸ் ப்ளீஸ்.
அமைதியா இரு, நம்ம தான் சொல்லி கொடுத்தேன்னு அவன் சொல்லுவான்.
சொல்லட்டும், அவன் பெரிய ஆளா, அவன் வந்தா பயப்படணும்.
பிரியா சும்மா இருக்க மாட்டியா நீ? எதுக்கு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க நீ? ம்?
சும்மா இருங்க, உங்களுக்கெல்லாம் புரியாது. அவன் என்னென்ன பண்ணுவான் தெரியுமா எங்களெல்லாம்? ம், ஒரு சின்ன விஷயத்த கூட பாட்டிக்கிட்ட சொல்லி கொடுத்துருவான். அப்படியெல்லாமா பண்ணுவாங்க?
ஐயோ உங்களுக்கு தெரியாது, பாட்டி என்னைக்காச்சும் அவனை திட்டி நீங்க பார்த்துருக்கீங்களா? ம் இப்பெல்லாம் நீங்க அடிக்கடிக்கு வீட்டுக்கு வர்றீங்கல்ல, என்னையும் பிரியாவையும் கோத்து விடுறது தான் அவனுடைய மெயின் வேலையே. டாக்டர் கூட சைட் பிஸ்னஸ் தான் அவனுக்கு. மெயின் பிஸ்னஸே எங்க ரெண்டு பேரும் திட்டு வாங்க வைக்கிறது தான் அவனுடைய மெயின் பிஸ்னஸ்ஸே.
காரியம் ஆகணும்னா காலை கூட பிடிப்பான். அதே வேண்டான்னு விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஓவரா பண்ணுவான் அவன்.
அப்படியா ரேஷ்மா? அதுக்கப்புறமா போன வாட்டி ஒரு சண்டை நடந்துச்சு அனுக்காண்டி, அதை சொல்லு.
ஆ அந்த சண்டைக்கு உங்க கூட பேசாம இருந்தான்ல சண்டை வந்து, அப்போ எல்லாருமே சொல்றோம் பேசுன்ட்டு பேசவே மாட்டேன்னிட்டான். அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கோவம் வரும். அதே டைம்ல சாந்தமா இருந்தாலும் அமைதியா தான் இருப்பான். இருந்தாலும் அந்த பைத்தியம் மோஸ்ட்லி கோவம் தான் படும். உங்ககிட்ட கோவப்பட்டிருக்கானா?
கோவம்லாம் பட்டதில்லை இது வரைக்கும். அன்னைக்கு மட்டும்தான் என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாங்க. அதுவும் எங்க அம்மா சொன்னதுனால நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா அதுதான் அவங்களுக்கு வருத்தம். எப்பவுமே நான் அவங்கள விட்டு கொடுத்துட்றேன் எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லி. மற்றபடி அவங்க கோவம்லாம் என்கிட்ட படைய மாட்டாங்க, நல்லா தான் இருப்பாங்க.
பார்த்து இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ரகு அப்படிலாம் இல்லை.
டெக்கரேஷன் ஓகே தான், பட் இருந்தாலும் நம்ம பண்ண சொன்ன அளவுக்கு இல்லை. இவ ஏன் இன்னும் வராம இருக்கான்? அனு ஒருவேளை அங்கேயே தூங்கிட்டாளோ? ஐயோ, அப்ப இதெல்லாம் ஆ தூங்கிருப்பாளோ? அது எப்படி தூங்குவா? எல்லாம் தெரியும் அவளுக்கும். இருந்தாலும் தூங்கிட்டா சரி ஓகே, நம்மளே போவோம் அவளை தேடி. என்ன இவ்வளவு கூப்பிடலான்னு வந்தா எல்லாரும் இருக்காங்க. அனு,
ஆ சரி, அப்புறம் வேற என்னெல்லாம் பண்ணுவாங்க?
அவன் பண்றதெல்லாம் சொன்னான்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கே விட்டுட்டு போயிருவீங்க அவனை, அந்த அளவுக்கு பண்ணுவான்.
நம்ம பெருமை தான் ஓடிக்கிட்டு இருக்கோ. அனு.
டேய் ரகு.
ரகுவா? என்ன சார் வாங்க.
வணக்கம்.
என்ன பூனை இந்த சைடு வந்திருக்கு?
பூனை பால் தேடி வந்திருக்குமா இருக்கும்.
வாய் மூடுறியா கொஞ்சம்? லூசு, சும்மா இருக்க மாட்டியா?
ஏங்க அவன் அப்பமே வந்துட்டான். அப்பமே வச்சு அனு அனுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அனுவும் பார்த்தும் பார்க்காத மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க. அதான் நான் அவனை கூப்பிட்டேன்.
அதுக்குன்னு சும்மா இருக்க மாட்டியா நீ? கிளம்பு, நம்ம போவோம், நேரமாச்சு. ஆமா முத்துமாரி, கரெக்டா சொன்னீங்க. முதல்ல அவளை கூட்டிட்டு போங்க, நேரமாச்சு.
யாருக்கு நேரமாச்சு?
சோ கடவுளே முருகா, என்ன சொல்ல?
என்னல தனியா பெணாத்திக்கிட்டு கிடக்க?
ஒன்னும் இல்ல ரோஷன், நான் உங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, இவங்க உன்னை பத்தி அனு அத்திட்ட தப்பு தப்பா சொல்லி கொடுத்தாங்க. அது எல்லாமே நான் கேட்டேன்.
டேய், நான் தாண்டா உன்னை பெத்தேன். ஆனா நீ எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கியோ இல்லையோ, உன் மாமாக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருக்கல.
குட் ரோஷன், இப்படிதான் இருக்கணும். அடி பாவிங்களா, வந்த ஒரே நாள்ல என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நினைக்கீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
நாங்க ஒன்றும் இல்லாததெல்லாம் சொல்லலையே. என்ன பிரியா?
ஆமா, நாங்க இருக்கிறத தான் சொன்னோம்.
நீங்க ஒன்னும் கிழிக்க தேவையில்ல. அனுவா, நம்ம தூங்குவோம், நேரமாச்சு.
ஏய் இது தெரியாதே உனக்கு, ரோஷன் இன்னைக்கு உன் கூட தான் தூங்க போறானா, கூட்டிட்டு போயிரு. ம்
ஆ, ஏன் கூடயா?
ஆமா, உன் கூட தான். உன் செல்ல ரோஷன்ல பட்டு ரோஷன்ல கூடிய வச்சு தூங்க வை, சரியா? சரி வா ரேஷ்மா, நம்ம போவோம், நேரமாச்சு. அனுவும் டயர்டா இருப்பாங்க பாவம். அனு கூட்டிட்டு போங்க.
அனு குழந்தைய பார்த்துக்கோங்க.
ஆ சரி.
எங்க ரகு மூஞ்சி பாருங்களேன்.
ஏன் இப்படிலாம் பண்றீங்க? பாவம் அவனே அரண்டு போய் முழிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு, கண்ணை ரெண்டு பிடிக்கிட்டு. அமைதியா இருக்க மாட்டீங்களா?
ஏங்க எங்க ரெண்டு பேரையும் அவன் என்ன பாடுபடுத்துவான் தெரியுமா? இன்னைக்கு சாகட்டும். ரேஷ்மா அனுப்பிவிடு, பாத்துப்பா. ரகு ரொம்ப நல்ல மாமா இல்ல? ரோஷன், நீ ரகு மாமா கூட தானே இருப்ப? ஆமா, நான் ரகு மாமா கூட தான் இருப்பேன் இன்னைக்கு. நானு, மாமா, அத்தை எல்லாம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா விளையாடிக்கிட்டு இருப்போம், ஜாலியா விளையாடுவோம். சூப்பர் ரோஷன், சரியா?
அடி பாவீங்களா, ஏன்டி இப்படி பண்றீங்க? அனு, நீயுமா அவங்க கூட சேர்ந்து சரிங்கிற? அப்ப எனக்கு மட்டும்தான் ஃபீலிங்ஸா, உனக்கு இல்லையாடி?
சரி ரகு, பிள்ளைய கூட்டிட்டு போ. எங்களுக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு. நாலு நாளா வேலை பத்தியா, அதனாலதான். சரி நாங்களும் போய் தூங்குறோம்.
ஏய் அது வந்து அது வந்து
என்ன ரகு, நீ தானே ரொம்ப செல்ல மாமா, நல்ல மாமா. நாங்க பாரு பேட் அத்தை பேட் மம்மி, பேட் அத்தை பேட் மம்மி கூட யாராச்சும் இருப்பாங்களா? ரோஷன் என்ன? ஆமா, பேட் அத்தை பேட் மம்மி கூட இருக்கக்கூடாதுன்னு ரகு மாமா தான் சொன்னாங்க. அப்ப நான் ரகு மாமா கூட தான் இருப்பேன். நான் போயிட்டு வரேன், அம்மா போயிட்டு வரேன், அத்தை போயிட்டு வரேன். Bye, good night, sweet rooms. என்னது ஸ்வீட் ரூமா?
பிரியா, அவன் ஸ்வீட் ட்ரீம்ஸை தான் ஸ்வீட் ரூம்ஸ்ன்றான்.
ஓ சரி செல்லமே, ஸ்வீட் ட்ரீம்ஸ் போ சரியா? அத்தைக்கும் மாமாக்கும் நடுவில் படுத்துக்கணும், ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்வீட் ட்ரீம்ஸ் தான். ஆ ஆ சரி.
ரேஷ்மா அது வந்து ஐயோ என்னத்த சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. ஏதாச்சும் சொல்றாளா பாரு, அமைதியா உட்கார்ந்து முழிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்கா. ஒன்னும்
என்ன ரகு, ரொம்ப நேரம் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் எதுவும் யோசிக்கல. அது வந்து பாட்டி.
பாட்டிக்கு என்ன, பாட்டி நல்லா தானே இருக்காங்க?
ரகு,
நல்ல வேலை பாட்டியே வந்துட்டாங்க. எப்படியாச்சும் பாட்டிய வச்சு தப்பிச்சிடணும்டா சாமி. பாட்டி இங்க வா.
முத்துமாரி இப்ப என்னென்ன பண்ண போறான்னு மட்டும் பாருங்களேன்.
சீ லூசு, தெரிஞ்ச எதுக்கு இப்படிலாம் விளையாடுறீங்க அவன் கூட? வீட்டு அமைதியா இரு, வா நம்ம போவோம், நேரமாச்சுல.
ஒரு நாளைக்கு தானே, அமைதியா இருங்க. இந்த மாதிரிலாம் வாய்ப்பு எப்பமாச்சும் தான் கிடைக்கும். எங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வச்சு செஞ்சிருக்கான் தெரியுமா அவன்? ஃப்ராடு பையன்.
ரகு என்ன இங்க உட்காந்து கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ரூமுக்கு போலியா நீங்க? நேரம் என்ன ஆகுது? பத்து மணி ஆக போகுது. ரோஷன் குழந்தைய வச்சுக்கிட்டு கையில விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. முத்துமாரி இங்கே படுக்கிறீங்களையா? அப்ப மேல ரூமை முருகனை ஏற்பாடு பண்ண சொல்லவா?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, இப்ப கிளம்பணும்.
என்னது கிளம்புறீங்களா? நேரம் என்னாச்சியா? கிளம்புற மாதிரி இருக்கிறது ஒரு ஆறு மணி போலே கிளம்பிருக்க வேண்டாமா? பிள்ளை தாச்சி பொருளை கூட்டுக்கிட்டு இந்த நேரத்திலே போவீங்க.
பாட்டி இருக்கட்டும், இங்க தானே இருக்கு வீடு. என்ன பத்து கிலோமீட்டர் தூரத்துலயே இருக்கு, பத்து நிமிஷம் தான் போய்க்கிறோம்.
ம், சொன்னா கேட்கே கேட்காதீங்க இந்த பிள்ளைங்க. ரகு நீ என்ன பண்ற? நீ ரூமுக்கு போலியா? அனு
பாட்டி உனக்கு தெரியாதே, ரோஷனை கேளு, ரோஷன் சொல்லுவான்.
ஐயா தங்கக்குட்டி தூங்கலையா நீங்க? ஆ, முத்துமாரி மாமா கிட்டே இருக்கீங்க. முத்துமாரி மாமா பிள்ளை பெத்து தரோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னா?
பாட்டி இந்த மாதிரி எல்லாம் பிள்ளைகிட்ட பேசாத. ஆமா, குழந்தைங்க கிட்ட இந்த மாதிரி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் கடைசி வரைக்கும் மாமா பொண்ணு இவங்களுக்கு அப்படி இப்படி நினைச்சுதான் கடைசியில சண்டை சச்சரவுல முடியுது. அமைதியா இரு சரியா?
இவ ஒருத்தி என்ன சொன்னாலும் எதனா மெடக்கு மெடக்க பேசிக்கிட்டு இருப்பா.
நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் கேளு.
ஐயா தூங்கலையா நீங்க?
பாட்டி எப்படியாச்சும் அனுப்பி விட்டுரு பாட்டி, என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்கு.
ஆ நானே தூங்கணும். முத்துமாரி மாமா இப்போ உன் வீட்டுக்கு போயிருவாங்கன்னா அப்ப நானே ரகு மாமா கூட தூங்க போறேன். அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாட்டி கேட்டியா? எல்லாம் அந்த ரேஷ்மாவும் பிரியாவும் பார்த்த வேலை தான்.
அடியே என்னடி சொல்லி வச்சிருக்கீங்க பிள்ளைகிட்ட? நாங்கெல்லாம் எதுவுமே சொல்லலையே. எப்பவுமே உன் பேரன் தான் தூக்கிட்டு போவான், நான் தூங்க வச்சுக்கிறேன் நான் தூங்க வச்சுக்கிறேன்னு சொல்லி. அதான் அவன் இன்னைக்கும் மாமா கூட தூங்கணும்னு ஆசைப்படுறான், வேற எதுவும் இல்லை. அப்படிதானே ரோஷன்?
ஆமாம்மா.
அது மட்டுமா, உன் பேரை என்னையும் பிரியாவையும் பேட் மம்மி பேட் அத்தையான். அதான் குட் மாமா கூடயே தூங்க சொல்லி நாங்க அனுப்பி விடுறோம். சரி கூறு கட்டவளுங்களா, என்ன இன்னைக்கு நடக்க போகுது? பிள்ளை அனுப்புறேன்னு இருக்கீங்க. என்ன நடக்க போகுது? தூங்க தானே போறோம், தூங்க போறான். அடியே வந்தன்னு வச்சுக்கோ, விளக்கமத்த எடுத்து ம் போங்கடி பிள்ளைய தூக்கிக்கிட்டு.
தெய்வமே, எங்கிருந்தோ வந்து என்ன காப்பாத்திட்ட தெய்வமே நீ.
ரகு நீ ரூமுக்கு போயா, அனு வருவா.
ஆ சரி பாட்டி.
ரோஷன் மாமா போறாங்க பாரு.
மாமா கூட தான் போவேன். மாமா வேணும்.
ஊ.
ரகு பாருல, பிள்ளை எவ்வளவு ஆசைப்படுது உன் கூட வந்து தூங்குறதுக்கு கூட்டிட்டு போல.
பிரியா
லூசி சும்மா இரு லூசி.
அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் தானே.
நேரமாச்சு, வீட்டுக்கு போவோம்.
மாப்பிள்ள அவளை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
ஆ வீட்டுக்கு போவாங்க. ரோஷன் மாமாவை விட்டுறாத சரியா? ஓ மாமா வேணும். ஓ
உன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டேல ரோஷன். ஐயோ கடவுளே, என் வயசு வந்தோடனே தானே புரியும் உனக்கு என்னோட நிலைமையில எப்படி இருக்கேன்னு.
அச்சோ ஏன் இப்படி பண்றாங்க எல்லாரும்?
அனு பயப்படாதீங்க சரியா, ரோஷன் எல்லாம் கூட அனுப்ப மாட்டேன்.
அச்சோ அப்படியெல்லாம் இல்ல, ஏன் இப்படி சொல்றீங்க?
நீங்க மைண்ட் வைஸ்ன்னு சொல்லி சத்தமா பேசிட்டீங்க அதான்.
சாரி, நாங்களே கூட்டிட்டு போய் தூங்க வச்சுக்கிறோம், பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பக்கத்துல இருக்கிறவனுக்கு தான் பிரச்சனை. சரி okay, good night, sweet dreams, bye. காலைல பார்க்கலாம்.
ஆ சரி.
ஆமாங்க எனக்கும் தூக்கமா வருது. சரி வீட்டுக்கு போவோம்.
ம் சரி.
நான் மாமா கூட தான் போவேன்.
யால ரோஷன். ஏய் ரேஷ்மா, பாப்பாவை கூட்டிட்டு போய் தூங்க வை.
சரிங்க சார், நான் தூங்க வச்சுக்கிறேன், நீங்க போங்க சார்.
உனக்கு ஒரு நாள் இருக்கு, இரு.
போல. சரி ரகு ரூமுக்கு போ, நேரமாச்சு பாரு, தூங்குங்க போங்க.
ஆ சரி பாட்டி.
அனுமா அடுப்பங்கரையில பால் வச்சிருக்கேன் சரியா, பால் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போ. ம்
ஆ சரிங்க பாட்டி.
மாப்பிள்ள நேரமாச்சு பாருங்க, பிரியாவையும் கூட்டிட்டு போங்க சீக்கிரமா சரிங்களா? ரோஷன் வா, பாட்டி கூட தூங்குவ வா.
நான் வரமாட்டேன், மாமா கூட தான் தூங்குவேன்.
அடி வாங்குவ வா.
சரி.
ஓய் பண்டாட்டி, என்ன அங்கே நின்றுட்டு இருக்க? இங்க வா.
அங்கிருந்தே சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் கேட்கும்.
ஆ இப்போ நீ வரலன்னு வச்சுக்கியேன், நான் அங்க வர வேண்டியதா இருக்கும். எப்படி வசதி?
தேவையில்லாம பேசாதீங்க, அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன்.
ம் அடிப்ப அடிப்ப. ஆஹா, உன்னை கட்டினதுக்கு அடி வாங்கணுமா நானு? இங்க வா.
ஆ வருவாங்க வருவாங்க கிட்ட. இங்க பாருங்க ரகு, இந்த பாலை உங்க பாட்டி உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. அதுக்காண்டி மட்டும்தான் வந்தேன், வேற எதுவும் இல்லை. புரிஞ்சுதா? பாலை குடிச்சிட்டு சமத்த தூங்கணும்.
ஆஹா சரிங்க மேடம்.
ரகு கிட்ட வராதீங்க, அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன்.
பின்ன அடிக்க மாட்டே பின்ன நீ. ஆ கட்டின புருஷனை அடிப்பாங்கிற.
கட்டின புருஷன் தப்பு பண்ணா அடிக்க மாட்டாங்களா?
என்னடி தப்பு? ஆ இங்க வா
ம்ஹும்.
வா.
முடியாது. கிட்ட வந்தீங்க சத்தம் போட்டுரும், பார்த்துக்கோங்க.
சத்தம் போடுவியா? சரி போ.
ரகு கோமா.
என்ன? இல்ல ரொம்ப சந்தோஷம். போதுமா?
ரகு
என்ன?
டி மாமா.
ஆ நீ மாமான்னு சொன்ன உடனே நாங்க வந்துடணுமா? அப்படிலாம் வர முடியாது போ.
ஓ அப்படியா, இதோ வரேன் இரு. மாமா.
யார்கிட்டயும் நான் பேசுற மாதிரி இல்லை. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போகலாம். தூங்க தானே வந்திருக்கீங்க, தூங்குங்க. நான்லாம் யார்கிட்டயும் பேசவே இல்லை. என்னெல்லாம் யாரும் கூப்பிடவும் வேண்டாம், போங்க.
ஓ அப்படியா, சரி போறேன்.
என்ன புசுக்குன்னு போறேன்னு சொல்லிட்டா? ஐயோ ரகு இப்பந்தான் வந்திருக்கா, விட்டுறாதல.
என்ன ஆ? எதுக்கு இப்படி பிடிச்சி வச்சிருக்க? கையெடு.
எடுக்க மாட்டேன்.
ம் யாரும் இப்பதான் சொன்னாங்க கோபமா இருக்கேன் போங்க அப்படின்னு சொல்லி. வெக்கமாயிடல? ஆ?
வெக்கத்தெல்லாம் பார்த்தா முடியுமா பொண்டாட்டிக்கிட்ட? பொண்டாட்டின்னு வந்தா காலில் விழுந்துதானே ஆகணும்.
ஆஹா.
ஆமாடி என் ஆசை பொண்டாட்டியே.
சி கையெடுறா.
ஆ கை எடுப்பாங்க எடுப்பாங்க. அனு
என்ன?
உனக்கு ஓகே தானே?
சி
ஏ லூசி, நான் இங்க எல்லாமே ஓகே தானேன்னு கேட்டேன். நீ எப்பவுமே தப்பான எண்ணத்துலயே இருப்பியா?
யாரு நானா? உங்க கூட பேசி பேசி பழகி பழகிதான் எனக்கு அப்படிலாம் தோண ஆரம்பிச்சிட்டு எப்பவுமே அதையே பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க டாக்டர் தானே? டாக்டர் மாதிரி என்னைக்காச்சும் பேசிருக்கீங்களா?
ஆ டாக்டருக்குலாம் ஃபீலிங்ஸ் இருக்காதா சொல்லு?
சி கையிட்றா புருக்கி.
அனு
என்ன?
இப்போ இங்க என்ன நடக்க போகுது?
ம் மண்ணாங்கட்டி ஒன்றும் இல்லை, தூங்க போறோம். உங்க பாட்டி கொடுத்த பாலை குடிச்சிட்டு சம்மத்து பிள்ளையா தூங்குங்க.
என்னது தூக்கமா?
ஆமாடா பொறுக்கி மாமா, கையிட்றா.
அனு டெக்கரேஷன் பாத்தியா? அங்க பாரு, ரெண்டு வாத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம் அது மூக்க மூக்க முட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கு.
அது தூங்கலாம் இல்லடி என் பொண்டாட்டியே. புரியலையா உனக்கு? புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தானே நடிப்ப நீ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கையெடு.
ஆ கை எடுக்கிறேன்.
கை எங்க கீழே வருது?
ஏன் பொண்டாட்டி இடுப்புன்னு நான் பிடிக்கிறேன்.
பொறுக்கி.
அனு
ம் சொல்லுங்க.
ஒரு நேரம் ரகுங்கிற, ஒரு நேரம் ஏங்கங்கிற, ஒரு நேரம் மாமா அப்படின்னு பாசமா கூப்பிடுற, ஒரு நேரம் பொறுக்கின்னு திட்டுற, கிறுக்காங்கிற, எதுதான் உண்மை?
ம் எல்லாம் சேர்ந்த கலவைய ரகு மாமா, ஓகேவா? என் ரகு மாமா எல்லாத்துலயும் பாதி பாதி. ஒன்னா சொல்ல முடியுமா டாக்டர் சார?
ஆனா கேக்குறத மட்டும் தர மாட்டேங்கிறியே
இன்னமும் புரியல. டியூப்லைட் எடுத்துக்கோ.
அனு.
ஆமாடா லூசு மாமா.
பாட்டி தெரியாம பேசிட்டேன், சரி மன்னிச்சிரு, இனிமே இப்படி பேச மாட்டேன்.
ஏம்மா தாயே, உன் சங்காத்தமே வேண்டாமா. இந்த வீட்டுல எனக்கு ஒரு மட்டு மரியாதை எதனா இருக்கா? உன் பாட்டின்னு நினைச்சிருந்த நீ இப்படி எல்லாம் வார்த்தையை விட்டுருப்பியா என்ன பார்த்து? எப்படி எப்படி உன் அம்மையை நான் தான் கெடுக்கேன், உன் அம்மையால இந்த வீட்டுக்கு என்னாலதான் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி எதுக்குமா இந்த வார்த்தையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்? அங்க என் மாமன் ஒன்றும் பிச்சை எடுத்துக்கிட்டு இல்லை, சோத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து நான் ஒன்றும் உட்காந்துக்கிட்டும் இல்லம்மா. நான் இப்பவுமே கிளம்பிடுறாமா, என் மாவன் கிட்ட சொல்லி டிக்கெட்டை போட சொல்லி நான் கிளம்புறேன்.
பாட்டி தெரியாம சொல்லிட்டேன் தானே சொல்றேன். நீ தானே அம்மைக்கு புத்திமதி சொல்லியிருக்கணும். வீட்டுக்கு மருமக வராங்கன்னா ஆரத்தி எடுக்க அவங்களாம் வந்திருக்கணுமா வேண்டாமா சொல்லு? ம் வயசுல பெரியவங்க தானே முன்னாடி நின்று நடத்தணும். நானா போயிட்டு நடத்த முடியும்? அதை நீ தானே எடுத்து சொல்லணும். அதை நீ சொல்லாம கூட சேர்ந்து நீயும் பிரச்சனை பண்ணா எப்படி? அதனாலதான் நானும் உன்னை எதிர்த்து பேச வேண்டிய மாதிரி ஆயிட்டு. மன்னிச்சிரு பாட்டி, நான் ஒன்றும் அவ்வளோ மோசமான பேத்திலாம் இல்லை. எப்பவுமே உன்னுடைய செல்ல பேத்தி ரேஷ்மா தான்.
எம்மா வேண்டவே வேண்டாமா, ஆளை விடுமா தாயே.
இப்ப எதுக்குமா நீ அழுதுகிட்டு இருக்க உட்காந்து? இந்த வீட்டுலதான் நம்மளுக்கு மரியாதை இல்லைன்னு ஆயிட்டுல, அப்புறம் என்ன?
ஆமாடி பேசுவேன். உன்னை நம்பி இவ்வளவு தூரம் வந்ததுக்கு உன் பொண்ணு இவ்வளவு பேச்சு பேசுறா. அன்னைக்கு நீயும் எதுவும் சொல்லாம அமைதியா தானே இருந்த.
பாட்டி நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன், இதுக்கு மேல என்னதான் பண்ணணும்னு நினைக்கிற நீ சொல்லு.
யாரையுமே எதுவுமே பண்ண வேண்டாமா, நான் யாரையுமே குறை சொல்லல. என் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துகிட்டு இருந்தவள என்னாலதான் எல்லா பிரச்சனையும் சொன்னீங்க. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கணும்னு எனக்கு ஒரு அவசியமே இல்லை. என் மகன் இருக்கான், என் மகன் வீட்டுல போயிட்டு நான் இருந்துக்கிறேம்மா, என்ன விட்டுருமா. என் பொண்ணுன்னு சொல்லி இந்த வீட்டுல வந்து நின்னதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும். நாலு செருப்படி கிடைச்சதுதான் மிச்சம்.
அம்மா எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான். நீயும் இப்ப போகணும்னு நினைக்கிறியா? போ போ, நல்லா போ. அப்புறமா உன் பொண்ணு பைத்தியம் முத்தி போய் தான் திரிவா. உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைச்சா என் கூடயே இரு.
பாட்டி நீ இங்கேயே இரு, யாரும் உன்னை எதுவுமே சொல்லலை. நான் பண்ணது தப்பு தான், உன் காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிரு சரியா?
ரேஸ்மா, நீ பண்ணது தப்புன்னு இப்ப மச்சும் புரிஞ்சுச்சே, அதுவே போதும். போ, போய் தூங்குற வழியை பாரு, வேற பிள்ளை அழுற சத்தம் கேக்கு.
அம்மா பிரியாவும் முத்து மாதிரி இன்னும் கிளம்பலம்மா, இப்பதான் கிளம்புறாங்க. என்கிட்ட சொல்லிட்டாங்க, உன்கிட்ட சொல்லணும்னு சொன்னாங்க, மேலே தான் இருக்கேன்னு சொன்னேன். வந்தாங்களா?
இல்லையே, வரலையே.
ஓ அப்படியா, சரி. ரெஸ்ட் ரூம் எங்கன்னா போயிருப்பாங்களா இருப்பாங்க, வருவாங்க சரியா? வந்தாங்கன்னா நல்ல வார்த்தையா பேசி அனுப்பு, அவங்களையும் காயப்படுத்தி அனுப்பாத.
எம்மா தாய பெரிய மனுஷி, எல்லாம் எங்களுக்கு தெரியும்மா, போ.
ஹ இந்த வீட்டில் என்ன சொன்னாலும் குத்தமாக தான் இருக்கு. நானும் நாளைக்கே கிளம்புறேன்.
ஏன் இருந்தா என்ன?
அம்மாடியோ வேண்டாம், நீ பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. நீயாச்சும் உன் மருமவளாச்சு, என்னையாச்சும் பண்ணுங்க. என் தலை தான் உருளுது இங்கே வீட்டில். எதுக்கு நான் எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி வந்து முந்திக்கிட்டு நிற்கணும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து வாங்கி கட்டிக்கணும். விடுங்க தாய்ங்களா.
ரேஷ்மா ரேஷ்மா, என்ன பேச்சு பேசிட்டு போறா பத்தியம்மா இவ?
சரி விடு, நீயும் மதியம் அந்த மாதிரி பேசிருக்க கூடாது பிள்ளைய பார்த்து, சோத்துக்கு வந்த அப்படி இப்படின்னு.
அம்மா.
ஆ வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கும். சரிம்மா, நேரமாச்சு, கிளம்புறோம்.
தம்பி இருந்துட்டு போக வேண்டியதானே இன்னும் கொஞ்ச நேரம். ஐயோ அத்தை ஏற்கனவே நேரமாச்சு. இவங்க அம்மா வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அனு அழுகுறாங்களேன்னு சொல்லிட்டு தான் கூட வந்து இருந்துட்டு போலான்னு வந்தோம். நாங்க ரெண்டு நாள் கழிச்சு எப்படி அணுவை மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது வரோம் சரிங்களா? நாளைக்கு இவருக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு. அதான் இன்டர்வியூ. என்னப்பா இன்டர்வியூ? காலையில கிளம்பி போலாம்ல பொறுமையா?
இல்லம்மா, காலையிலேயே போகணும், அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதும் இருக்கு.
அப்படியாப்பா, சரி சரி. கார் வேணா எடுத்துட்டு போறீங்களா? வண்டியில எப்படி போக முடியும்? நான் டிரைவர் அனுப்பி விடுறேன்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும், வேண்டாம்.
எப்பா தம்பி, நீ ஏதோ ஃபாரின்ல வேலை செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இங்க வேலை தேடிக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, ஃபாரின்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சதா அப்படியே இங்கேயே செட்டில் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் பிரியா வேற மாசமா இருக்கா, இவளை விட்டுட்டு தனியாவும் போக முடியாது, கூட்டிக்கிட்டும் போக முடியாது. இங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு இருந்துக்கலாம்னு சொல்லி.
நல்ல முடிவுப்பா. எதுக்கு சொந்த ஊரை விட்டுட்டு அங்கன போயிட்டு இருக்கணும்னு சொல்லி இங்கனே எதனா பிசினஸ் ஆரம்பிக்க வேண்டியதானே? உன் மாமனார் தான் நல்ல வசதியாச்சே, பணம் கேட்டா தருவாரே.
அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காத பட்டி, அவங்களாம் சொந்தமா உயர்வா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
சரிம்மா, கிளம்புறோம் நாங்க.
ம் சரிப்பா.
ஆ அதுக்கப்புறம் அது வந்து இல்லம்மா, அணுவை நல்லா பாத்துக்கோங்க.
என்னாச்சு தம்பி சொல்லுங்க.
அதான்
அனுவை தானே நல்லா பார்த்துப்போம்ப்பா. இனி அனு எங்க வீட்டு பொண்ணு மாதிரி சரிங்களா? நாங்க நல்லாவே பார்த்துப்போம் அனுவை.
இந்த ஒரு வார்த்தை போதுமா, உங்களை நம்பிதான் விட்டுட்டு போறோம். ரொம்ப நன்றிம்மா. சரி போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா, பார்த்து போங்க. கார் அனுப்புறேன்னா வேண்டான்னு சொல்றீங்க, பொறுமையா போகணும் சரியா? அப்படியா வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணணும். ஆ ஆ சரி அத்தை. ம் சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. அனுவை பார்த்துக்கணும் மாமல்ல, பார்த்துக்கிட்டு குழந்தையா அவ இனிமே தானே இருக்கு. இந்த வீட்டுல என்னென்ன நடக்கும் நடக்க கூடாதுன்னு. நாளைக்கு ரேஷ்மா கிளம்புறால, எண்ணி பத்து நாள்ல இந்த கிளவியும் அடிச்சு விரட்டுறேன். அடிச்சு விரட்டிட்டு அதுக்கப்புறம் இருக்குமா இவளுக்கு.
சொன்னதெல்லாம் நடந்தா சரிதான். சரி வா, நேரமாச்சு, போய் படுப்போம்.
ஆ சரி.